நாங்கள் இந்த ஓம நாட்டுக்கு ரெண்டாவது சீசன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் கரையாக கிடந்திருக்கோம். ஒரு மாதம் கழித்து இன்றைக்கி தாங்க மொதல் கடலுக்கு போயிட்டுருக்கோம். சரியான காற்று வந்ததுலேருந்து ஒரு மாதம் சரியான காற்று தான். அந்த காற்றோட தான் கடலுக்கு போகிறோம். நம்ம பிள்ளையெல்லாம் தூண்டி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. பாய் சொல்கிறா.
ஹாய்.
பார்த்தீங்களாங்க நம்ம டீம் மெம்பர்களை இப்போ தான் தூண்டிலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம் நம்ம தொழிலுக்கு எப்படி கடவுள் ஆசிரிக்காருன்னு தெரியல. ஆனால் நல்ல காற்று தான், காற்றுக்கு தான் கடலுக்கு வந்திருக்கோம். இப்போ காற்று கொஞ்சம் நார்மலாக இருக்குது. ஆனால் லேட்டாக சரியான காற்று இருக்குது. நைட்டுக்கெல்லாம் நல்ல காற்று இருக்குது. பார்ப்போம் கடவுளுடைய சுத்தம் எப்படி இருக்குன்னு தெரில. கடவுள் நம்ம மேலே கொஞ்சம் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். ஓகே, அடுத்தது என்ன நடக்குன்னு சொல்லி உங்களுக்கு வீடியோ பண்ணுறேன். எங்களுடைய ரெண்டாவது கனவா சீசனில் மொதல் கடை வந்திருக்கேங்க. ஒரு மாதமாக கரை கடந்து பார்த்தோம், ஒன்றுமே வழி இல்லை. சரியான காற்று வேறு, கடலுக்கு போக முடியாத சூழ்நிலை, வேறு வழியே இல்லைன்னு சொல்லி கடலுக்கு வந்துட்டோமுங்க. நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட சேர்ந்து கொஞ்சம் போட்டுகள் வந்திருக்கு. முதல் நாளே நல்ல காற்றை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்க. அப்படியே வெளியே போய் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே பார்த்தீங்களா? இதான் நம்ம கரை இருந்தால் பண கஷ்டம், கடல் மேலே வந்தால் மன கஷ்டம். நல்ல காற்று, சரியான காற்று நிற்கி. இதில் தான் எங்கள் போராட்டம் ஓடிக்கிறது. கனவாத்தூரில் பொறுத்த வரைக்கும் காற்று கம்மியாக இருக்கும்போது நல்லா சாதகமாக இருக்கும். ஏன்னா ஒரு 5-6 இடங்களுக்கு ஓடி பார்க்கலாம். நமக்கு இந்த ஒரு இடத்துல கிடைக்கல இன்னொரு இடத்துக்கு போக முடியும். ஆனால் இந்த மாதிரி காற்று அதிகமாக நிற்கிறதுனால போட்டு ஓடுறது வர்றது ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். எப்படி நிற்க பார்த்தீங்களா காற்று? என்ன செய்ய, நம்ம பொழப்பு இப்படி ஆயிடுச்சே. ஆங்கரில் கிடக்கும்போது எப்படின்னா நம்ம படகு வந்து காற்றுக்கு சாய ஓடுச்சுன்னா எவ்வளோ ஒரு ரிஸ்க்காக இருக்குன்னு நினச்சி பாருங்க. நங்கூரத்தில் கிடக்கிறதுனால பாதுகாப்பாக இருக்குது. இதே இந்த கடலுக்கு குறுக்க ஓடுற மாதிரி இருந்தால் எவ்வளோ ஆபத்தாக இருக்குன்னு நினச்சி பாருங்க. நம்ம பொழப்பு இப்படி தாங்க போகுது. என்ன செய்ய, கரை இருந்தால் வீட்டுக்கு பணம் அனுப்பணும், சாப்பிடணும், ரொம்ப கஷ்டம். எத்தனை மாதம் தான் சும்மா கிடக்குறது. அதோட காற்று வர காத்தா கடலுக்கு வந்துட்டுங்க. சரி பார்ப்போம், அடுத்தது என்ன நடக்குன்னு வீடியோ பண்ணுறேன்.